பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இலாபகரமான செம்மறியாடு வளர்ப்பு தொடர் நிகழ்ச்சி.
பட்டக்கா, பட்டக்கா, எங்க இருக்கீங்க?
முத்தழகு, இங்கதான் பின்னாடி பண்ணையில இருக்கேன், இங்கிட்டு வா.
ஓ, இங்க இருக்கீங்களா? அக்கா, கொஞ்சம் என் கூட வாங்களேன்.
என்ன முத்தழகு, நீ பாட்டுக்கு அவசரமா வந்த, என்ன ஏதுன்னு கூட சொல்லாம கொஞ்சம் வாங்களேன்னு கூப்பிடுற. எங்க வர, என்னத்துக்கு வர, என்ன ஆச்சு?
அக்கா, நீங்க வாங்க, நான் சொல்றேன்.
அட இரு முத்தழகு, பண்ணையில ஆடுகளுக்கு தீவனம் கொடுக்கல. அதுவும் இல்லாம உன் மாமன் வேற வயல்லேருந்து வந்துருவாரு. நான் இல்லைன்னா சத்தம் போடுவாரு புள்ள, தீவனம் போடாம எங்க போனேன்னு கேப்பாரு.
சரி சரி, நீங்க தீவனத்தை கொடுத்துட்டே வாங்க, நான் இங்கனையே பொறுமையா காத்துக்கிட்டு இருக்கேன்.
முத்தழகு, என்னன்னு தான் சொல்லேன். ஏன் நான் அங்கன வந்தாதான் சொல்லுவியா?
அக்கா, அது ஒண்ணுமில்ல, என் பண்ணையில செம்மறி ஆட்டுக்குட்டி ஒண்ணுக்கு அதிக காய்ச்சல் வந்திருக்கு. அப்புறம் அதோட கழுத்து பகுதியில வேற ஒரே வீக்கமா இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்னவா இருக்கும்னு சொல்லுவீங்கன்னு கூப்பிட்டா, நீங்க என்னடானா என்னை இங்கேயே கேள்வி மேல கேள்வியா கேக்குறீங்க.
ஓ அப்படியா, அதுதான் விஷயமா? சரி சரி, இரு வரேன், கோச்சிக்காத. ஆடுகளுக்கு தீவனத்தை கொடுத்துவிட்டு வரேன். முத்தழகு, இது தொண்டை அடைப்பா நோயி. பரவாயில்ல, நீ முன்னமே கண்டுபிடிச்சு பார்த்துப்ட்ட. நோய் எதிர்ப்பு மருந்து கொடுத்தா இத கட்டுப்படுத்தலாம்.
அது சரி. ஏங்கா, செம்மறியாடு வளர்ப்பு நமக்கு நிரந்தரமான வருமானத்தை தரும், பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தும் அப்படி இப்படின்னு சொன்னதால தான் செம்மறியாடு வளர்ப்பை செய்ய ஆரம்பிச்சேன். இப்ப என்னடானா இப்படி ஏதாவது ஒரு நோய் பாதிப்பு வந்தா நான் என்ன செய்வேன்?
ஏன் முத்தழகு, நீ எதுக்கு கவலைப்படுற? நோயின்னு ஒண்ணு இருந்தா அதுக்கு மருந்துன்னு ஒண்ணு இருக்கதானே செய்யும். அதோட நம்ம முன்னெச்சரிக்கையா நோய் தடுப்பு செஞ்சா நமக்கே எப்படி பிரச்சனைகள்லாம் வரப்போகுது?
அக்கா, முதல்ல எந்த நோய், எந்த அறிகுறி, இது எதுவுமே தெரியாம எப்படி நோய் தடுப்பு நடவடிக்கை செய்ய முடியும்?
சரியான கேள்விதான் கேட்டிருக்க. இப்போ உனக்கு ஆடுகளுக்கு வரக்கூடிய நோய்கள் பத்தின விவரம் தானே தெரியணும். அம்புட்டு தானே, கொஞ்சம் இரு, இவங்க விவரங்களை சொல்லுவாங்க, நல்லா கேளு.
விவரங்களா? யாரு? என்ன விவரம்?
செம்மறி ஆடுகளை தாக்கும் நோய்களும் அவற்றை தடுக்கும் முறைகளும் குறித்து வேலூர் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மைய உதவி பேராசிரியர் Dr.B.ரூபினி பாலா அவங்க தான் சொல்ல போறாங்க.
கிராமப்புற மக்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றும் செம்மறியாடுகள் பல்வேறு வகையான நோய் பாதிப்பிற்கு உள்ளாகிறது. கொட்டகையில் ஆடுகளை அளவுக்கு மீறிய எண்ணிக்கையில் வளர்ப்பது, ஈரம் மிகுந்த நிலத்தில் மேய்ப்பது, தட்பவெட்ப நிலையில் திடீர் மாற்றம், தீவனத்தில் திடீர் மாற்றம் இவைகளே ஆடுகளில் ஏற்படும் நோய்களுக்கு முக்கிய காரணங்களாகும். செம்மறியாட்டு பராமரிப்பில் முக்கியமான ஒன்று ஆடுகளை நோயின்றி பாதுகாப்பதாகும். பண்ணையாளர்கள் செம்மறியாடுகளில் ஏற்படும் நோய் பற்றியும், நோய் எதனால் ஏற்படுகிறது, அவற்றை எவ்வாறு தடுப்பது போன்றவைகளை கருத்தில் கொண்டு செம்மறியாடுகளுக்கு நோய் வராமல் பாதுகாக்க வேண்டும். செம்மறியாடுகளை தாக்கும் நோய்களில் முக்கியமானவை நுண்ணுயிரிகளாலும் நச்சுயிரிகளாலும் ஒட்டுண்ணிகளாலும் ஏற்படுகின்றன. முதலில் நுண்ணுயிரிகளால், அதாவது பாக்டீரியாக்களால் ஏற்படும் நோய்களை பற்றி தெரிந்து கொள்வோம். நுண்ணுயிரிகளால் ஏற்படும் நோய்களுள் துள்ளுமாறி நோய், அடைப்பான் நோய், தொண்டை அடைப்பான் நோய், கன்றுவீச்சு நோய், ரணஜன்னி நோய் போன்றவை அதிக பாதிப்பை செம்மறியாடுகளில் ஏற்படுத்தும். இதில் துள்ளுமாறி நோயானது எல்லா வயது ஆடுகளை பாதித்தாலும் இளவயது ஆடுகளே அதிகமாக பாதிக்கப்படுகின்றன. மழைக்காலங்களில் புதிதாக முளைத்த பசுமையான புல்வெளியில் மேய்ச்சலுக்கு செல்லும் ஆடுகளுக்கு துள்ளுமாறி நோய் ஏற்படும். துள்ளுமாறி நோயை ஏற்படுத்தும் கிருமிகள் குடலில் எப்பொழுதும் இருக்கும். ஆடுகளுக்கு திடீரென்று அதிக தீவனம் அளித்தால் குடலில் தீவனம் தங்க நேரிட்டு கிருமிகள் பெருகி நோயை உண்டாக்கும். கிருமிகளின் விஷத்தன்மை ஆடுகளின் நரம்பு மண்டலத்தை தாக்கி திடீரென்று இறப்பை ஏற்படுத்தும். சில சமயங்களில் சளி போன்று வயிற்றுப்போக்கு ஏற்படும். துள்ளுமாறி நோயை கட்டுப்படுத்த ஆடுகளுக்கு திடீரென்று அதிக தீவனம் அளிப்பதை தவிர்த்து படிப்படியாக தீவனத்தை கூட்ட வேண்டும். துள்ளுமாறி நோயை தடுக்க 6 மாத வயதில் முதல் துள்ளுமாறி நோய் தடுப்பூசியும் பிறகு ஒவ்வொரு வருடமும் மழைக்காலத்திற்கு முன்பும் தடுப்பூசி போட வேண்டும். புதிதாக முளைத்த புல்வெளிகளில் அதிகமாக ஆடுகளை மேயவிடக்கூடாது. அடுத்ததாக அடைப்பான் நோய். அடைப்பான் நோயானது செம்மறி ஆடுகளில் எந்தவித நோய் அறிகுறிகளையும் காட்டாமல் உடனே இறப்பை ஏற்படுத்தும்.
சில சமயம் அதிக காய்ச்சல் காணப்படும். ஆடு இறந்தவுடன் ஆசனவாய், மூக்கு, காது போன்ற துவாரங்களிலிருந்து உறையாத கருஞ்சிவப்பு இரத்தம் வெளியேறும். அடைப்பான் நோய் பரவாமல் தடுக்க இறந்த ஆடுகளை எரித்தோ அல்லது ஆழமாக சுண்ணாம்புத்தூள் போட்டு புதைத்தோ அப்புறப்படுத்த வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் இறந்த ஆட்டை உணவுக்காகவோ பரிசோதனைக்காகவோ தோலுக்காகவோ அறுக்கக்கூடாது. காரணம், உடலுக்குள் இருக்கும் இந்நோய் கிருமிகள் காற்றுடன் கலந்து அழிக்க முடியாத மாற்றத்தை அடைந்து நோயை பரப்ப உதவி செய்கின்றன. அடைப்பான் நோய் மனிதர்களுக்கு பரவி அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் தன்மையுடையதால் பண்ணையாளர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அடைப்பான் நோயை தடுக்க 6 மாத வயதில் முதல் அடைப்பான் நோய் தடுப்பூசியும் பிறகு ஒவ்வொரு வருடமும் மழைக்காலத்திற்கு முன்பும் தடுப்பூசி போட வேண்டும். தொண்டையடைப்பான் நோயானது மழைக்காலங்களில் ஆடுகளை தாக்கி அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் முக்கியமான நோயாகும். தொண்டையடைப்பான் நோய் கிருமிகள் தொண்டையில் எப்பொழுதும் இருக்கும். ஆடுகளின் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போது இந்த கிருமிகள் பெருகி நோயை ஏற்படுத்தும். நோயுற்ற ஆட்டில் அதிக காய்ச்சல், மூக்கில் சளி, தொண்டை மற்றும் தாடை பகுதிகளில் வீக்கம் போன்ற அறிகுறிகள் காணப்படும். பாதிக்கப்பட்ட ஆட்டை உடனே மற்ற ஆடுகளிடமிருந்து பிரித்துவிட வேண்டும். மேலும் தொண்டையடைப்பான் நோயை தடுக்க 6 மாத வயதில் முதல் தொண்டையடைப்பான் நோய் தடுப்பூசியும் பிறகு ஒவ்வொரு வருடமும் மழைக்காலத்திற்கு முன்பு தடுப்பூசி போட வேண்டும். அடுத்ததாக கன்றுவீச்சு நோய். கன்றுவீச்சு நோயானது சினை ஆடுகளை தாக்கி கருசிதவை ஏற்படுத்தும். பிறகு அவைகளில் மலட்டுத்தன்மை ஏற்படும். பாதிக்கப்பட்ட ஆடுகளில் இரத்தம் கலந்த சீழ் கருப்பையிலிருந்து வெளியேறும். கிடாக்களில் விரைவீக்கம் காணப்படும். கன்றுவீச்சு நோயானது பெட்டை ஆடுகளுக்கு இனச்சேர்க்கை மூலம் பரவும். பால் மூலமாகவும் நோயுற்ற ஆட்டிலிருந்து வெளியேறும் இரத்தம், நஞ்சுக்கொடி போன்றவற்றை தொடுவதன் மூலமாகவும் மனிதர்களுக்கு கன்றுவீச்சு நோய் பரவி பாதிப்பை ஏற்படுத்தும். இரத்த பரிசோதனை செய்து கன்றுவீச்சு நோய் இருப்பின் அத்தகைய செம்மறி ஆடுகளை பண்ணையிலிருந்து கட்டாயம் அப்புறப்படுத்த வேண்டும். அடுத்ததாக ரணஜன்னி நோய். ரணஜன்னி நோய்க்கிருமி உடலில் ஏற்படும் காயங்களின் மூலம் உடலுக்குள் சென்றுவிடும். பாதிக்கப்பட்ட ஆடுகளின் கால்கள் முதலில் விறைத்துவிடும். தசைகளில் நடுக்கம் காணப்படும். தலை ஒரு பக்கமாக திரும்பிவிடும். தாடைகள் இறுகிவிடும். பாதிக்கப்பட்ட ஆடுகளால் வாயை திறக்க இயலாது. இதனால் வாயிலிருந்து உமிழ்நீர் வடிந்து கொண்டிருக்கும். மூச்சுவிட சிரமப்படும். மலச்சிக்கல் காணப்படும். சிறுநீர் கழிக்காது. ரணஜன்னி நோயை தடுக்க ஆடுகளுக்கு முடிவெட்டும் போது அல்லது விரைநீக்கம் செய்யும் பொழுது ஏற்படும் காயங்களை தவிர்க்க வேண்டும். பொதுவாக காயம் ஏற்பட்டவுடன் டெட்டானஸ் டாக்சாய்டு எனப்படும் ரணஜன்னி தடுப்பூசியை போட வேண்டும். அடுத்ததாக நச்சுயிரிகளால் ஏற்படும், அதாவது வைரஸ் கிருமிகளால் ஏற்படும் நோய்களை பற்றி தெரிந்து கொள்வோம். நச்சுயிரிகளால் ஏற்படும் நோய்களுள் கோமாரி நோய், ஆட்டு அம்மை, ஆட்டுக்கொல்லி நோய், நீலநாக்கு நோய் போன்றவை அதிக பாதிப்பை செம்மறியாடுகளில் ஏற்படுத்தும்.
இதில் கோமாரி நோயானது மிகவும் வேகமாக பரவும் நச்சுயிரி நோயாகும். கோமாரி நோய் ஒரு ஆட்டிலிருந்து மற்றொரு ஆட்டிற்கு கோமாரி நோய் கிருமி கலந்த தண்ணீர், உணவு போன்றவற்றை உட்கொள்ளுவதாலும் காற்றின் மூலமாகவும் பரவுகிறது. நோயுற்ற ஆடுகளில் காய்ச்சல், வாய், நாக்கு, குளம்பு பகுதி, மடி போன்ற இடங்களில் கொப்புளம் தோன்றி புண் ஏற்படும். இதனால் வாயிலிருந்து நுரையும் கெட்டியான உமிழ்நீரும் வெளியேறும். புண்களில் நுண்ணுயிரிகள் தாக்கி மேலும் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். கோமாரி நோய் வராமல் தடுக்க 8 வார வயதில் முதல் கோமாரி நோய் தடுப்பூசியும் பிறகு 6 மாதத்திற்கு ஒரு முறை தவறாமல் கோமாரி நோய் தடுப்பூசி போட வேண்டும். தகுந்த கிருமி நாசினிகள் மூலம் புண்களை கழுவி சுத்தம் செய்து மருந்துகள் பூசுவதன் மூலம் விரைந்து கோமாரி நோயை கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக ஆட்டம்மை பற்றி பார்ப்போம். ஆட்டு அம்மை குட்டிகளில் மிக கடுமையாக இருக்கும். வாய், பின்னங்கால்களின் உட்புறம், வாலின் அடிப்புறம், பால்மடி போன்ற இடங்களில் கொப்புளங்கள் தோன்றுதல், அதிக காய்ச்சல், உணவு உட்கொள்ளாமை போன்ற அறிகுறிகளை காணலாம். நோயுற்ற ஆட்டின் கொப்புளங்கள் உடைந்து புண்ணாகிவிடும். இப்புண்களில் பிற நுண்ணுயிரி கிருமிகள் தாக்கி பாதிப்பை அதிகரிக்கும். ஆட்டம்மை பரவுவதை தடுக்க பாதிக்கப்பட்ட ஆடுகளை மற்ற ஆடுகளிடமிருந்து பிரித்துவிட வேண்டும். அவற்றின் பால், கம்பளம் ஆகியவற்றை உபயோகிக்காமல் நீக்கிவிட வேண்டும். மேலும் 3 மாத வயதுடைய ஆடுகளுக்கு முதல் தடுப்பூசியும் பின் வருடம் ஒரு முறை கோடை காலத்திற்கு முன்பும் தடுப்பூசி போட்டு நோய் ஏற்படாதவாறு பாதுகாக்க வேண்டும். அடுத்ததாக PPR எனப்படும் ஆட்டுக்கொல்லி நோய். ஆட்டுக்கொல்லி நோய் வெக்கை நோய்க்கு மிகவும் நெருங்கிய நச்சுயிரி கிருமியால் ஏற்படும். ஆட்டுக்கொல்லி நோயினால் பாதிக்கப்பட்ட செம்மறி ஆடுகளில் காய்ச்சல் இருக்கும், வாயில் புண், கண் மற்றும் மூக்கிலிருந்து நீர் வடிதல், வயிற்றுப்போக்கு போன்ற நோய் அறிகுறிகள் காணப்படும். ஆட்டுக்கொல்லி நோயினால் வளர்ந்த ஆடுகளை காட்டிலும் இளங்குட்டிகளில் இறப்பின் அளவு அதிகமாக இருக்கும். 3-4 மாத வயதுடைய ஆடுகளுக்கு வருடம் ஒரு முறை வெக்கை நோய் தடுப்பூசி போடுவதன் மூலம் ஆட்டுக்கொல்லி நோயை கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக நீலநாக்கு நோய். நீலநாக்கு நோய் கியூலிகாய்டஸ் என்ற சிறிய கொசுக்கள் கடிப்பதன் மூலம் செம்மறி ஆடுகளில் பரவுகிறது. இந்த கொசு மழைக்காலங்களில் வெகுவாக இனப்பெருக்கம் செய்வதால் நீலநாக்கு நோய் மழைக்காலங்களில் எளிதில் பரவுகிறது. நோயுற்ற ஆடுகளில் காய்ச்சல் அதிகமாக இருக்கும். மூக்கில் திடமான சளி வரும். உதடுகள், ஈறுகள், நாக்கு ஆகிய இடங்களில் வீக்கம் கண்டு புண் உண்டாகும். சில சமயங்களில் நாக்கு தடித்து நீல நிறமாக இருக்கும். சினை ஆடுகளில் கருச்சிதைவு ஏற்படும். மேலும் பல வகை நீலநாக்கு நோய் நச்சுயிரிகள் ஒருங்கே சேர்ந்து செம்மறி ஆடுகளை பாதிப்பதால் நீலநாக்கு நோய்க்கு தடுப்பூசி உருவாக்குவது மிகவும் கடினம். ஆகையால் நோய் கண்ட ஆட்டை தனியாக பிரித்து பராமரித்தல் அவசியம்.
ஆடுகள் அடைக்கும் இடத்தை சுற்றி நீர் தேங்கி இருக்கக்கூடாது. இரவு நேரங்களில் கியூலிகாய்டஸ் கொசுக்கடியிலிருந்து செம்மறி ஆடுகளை பாதுகாக்க வேப்பம் புண்ணாக்கு புகை போடலாம். வாயில் உள்ள புண்களை உப்பு நீர் கொண்டு ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 முறை கழுவ வேண்டும். நோய் பரவாமல் இருக்க ஈ, கொசு போன்றவற்றை அழிக்கும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை கொட்டகையை சுற்றி தெளிப்பதால் நோய் பரவுவதை தடுக்கலாம். மேலும் இறந்த ஆடுகளை குழி தோண்டி சுண்ணாம்புத்தூள் தூவி புதைத்துவிட வேண்டும். அடுத்ததாக செம்மறி ஆடுகளை தாக்கும் ஒட்டுண்ணி நோய்களும் அவற்றை தடுக்கும் முறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். செம்மறி ஆடுகளை கல்லீரல் தட்டைப்புழுக்கள், இரைப்பையில் வாழும் நங்கூர தட்டைப்புழுக்கள், நாடா புழுக்கள் மற்றும் உருளை புழுக்கள் தாக்கி பாதிப்பை ஏற்படுத்தும். குடற்புழுக்களின் தாக்கத்தினால் பாதிக்கப்படும் செம்மறி ஆடுகளில் பசியின்மை, தீவனத்தை தவிர்த்தல், ஜீரண கோளாறு, கழிச்சல், பின்பகுதிகளில் கழிச்சல் சாணம் ஒட்டி இருத்தல், தாடை வீக்கம், எடை குறைதல், வளர்ச்சியின்மை, இரத்த சோகை போன்ற அறிகுறிகள் காணப்படும். இத்தகைய நோய் அறிகுறிகள் செம்மறி ஆடுகளில் காணப்பட்டால் குடற்புழு நீக்க மருந்துகளை கால்நடை மருத்துவரின் ஆலோசனைப்படி மழைக்கு முன்னரும் பின்னரும் அளிக்க வேண்டும். அடுத்து புற ஒட்டுண்ணிகளான கொசு, ஈ, பேன், தெள்ளுப்பூச்சி, உண்ணி மற்றும் சிற்றுண்ணி ஆகியவை ஆடுகளின் உடல் மேல் இருந்து இரத்தம் அல்லது திசு நீரை உறிஞ்சி பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. புற ஒட்டுண்ணிகளை நீக்க தகுந்த பூச்சி நீக்க மருந்துகளை குறிப்பிட்ட விழுக்காட்டில் நீரில் கலந்து ஆடுகளுக்கு குளிப்பாட்டலாம். அடுத்து இரத்த ஓரணு ஒட்டுண்ணி நோய்கள். இதில் பெபிஷியா, தெய்லீரியா மற்றும் அனபிளாஸ்மா வகை ஓரணு ஒட்டுண்ணிகள் உண்ணி கடிப்பதன் மூலம் ஆட்டிலிருந்து மற்ற ஆடுகளுக்கு பரவுகிறது. இரத்த ஓரணு ஒட்டுண்ணி நோய்களை கட்டுப்படுத்த உண்ணிகளை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியமாகும். உண்ணிகளை நீக்க சைப்பர்மெத்ரின், டெல்டாமெத்ரின், அமிட்ராஸ் போன்ற மருந்துகளை நீரில் கலந்து ஆடுகளுக்கு மருந்து குளியல் அல்லது ஆடுகளின் மேல் தெளித்தல் போன்ற முறைகளை பயன்படுத்தி உண்ணிகளை கட்டுப்படுத்தலாம். மேலும் கொட்டகையின் உட்புறம், தொழுவம், தீவனத்தொட்டி, நீர்த்தொட்டிகளின் அருகிலும் உண்ணிக்கொல்லி மருந்தினை தெளிக்க வேண்டும். ஆடுகளை உண்ணிகள் நிறைந்த மேய்ச்சல் நிலத்தில் மேயவிடாமல் செய்வதன் மூலம் இளம் பருவ உண்ணிகளை அழிக்கலாம். அடுத்து இரத்த கழிச்சல் நோயை பற்றி தெரிந்து கொள்வோம். இரத்த கழிச்சல் நோயானது இளம் ஆடுகளை தாக்கும் முக்கியமான ஓரணு ஒட்டுண்ணி நோயாகும். ஐமீரியா வகை ஒட்டுண்ணிகளின் உறை முட்டைகள் பாதிக்கப்பட்ட ஆடுகளின் சாணத்துடன் வெளியேற்றப்படுகிறது. நோய் பாதிக்கப்பட்ட கால்நடைகளின் சாணத்தால் அசுத்தப்படப்பட்ட தீவனம் மற்றும் தண்ணீரை உட்கொள்வதன் மூலம் இந்த நோய் தாக்கம் மற்ற செம்மறி ஆடுகளுக்கு ஏற்படுகிறது. இரத்த கழிச்சல் நோய் பாதிக்கப்பட்ட ஆடுகளில் இரத்தம் மற்றும் சளி கலந்த தண்ணீர் போன்ற பீச்சி அடிக்கும் துர்நாற்றத்துடன் கூடிய வயிற்றுப்போக்கு காணப்படுவதுடன் இரத்த சோகையும் ஏற்பட்டு அதிக பாதிப்பு உண்டாகும். ஆடுகளை தாக்கும் இரத்த கழிச்சல் நோயை தடுக்க தீவனம் மற்றும் தண்ணீருடன் சாணம் கலக்காமல் இருக்க தொட்டியை சற்று உயரத்தில் வைக்க வேண்டும். சிறிய கொட்டகைகளில் அதிக ஆடுகளை அடைத்து வளர்க்கக்கூடாது. பாதிக்கப்பட்ட ஆடுகளை தனியாக பிரித்து சிகிச்சை அளிக்க வேண்டும். எய்மீரியா உறை முட்டைகளை அழிக்கும் கிருமி நாசினியான ஃபினாயில் மற்றும் 5 விழுக்காடு ஃபார்மலினை கொண்டு கொட்டகையை கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். சாணம் மற்றும் இதர கழிவுகளை தொலைவில் உள்ள சாணக்குழியிலிட்டு மக்கச் செய்ய வேண்டும். இவ்வாறாக செம்மறியாடுகளுக்கு முறையாக நோய் தடுப்பூசி மருந்துகளையும் குடற்புழு நீக்க மருந்துகளையும் உண்ணி நீக்க மருந்துகளையும் அளிப்பதன் மூலமாகவும், மேலும் முறையாக நோய் காரணிகளை கண்டறிந்து நோயுற்ற ஆடுகளுக்கு கால்நடை மருத்துவரின் பரிந்துரையின்படி தாமதிக்காமல் தகுந்த சிகிச்சை அளிப்பதன் மூலமாகவும் செம்மறியாட்டு வளர்ப்பில் பண்ணையாளர்கள் பொருளாதார இழப்பை தடுத்து அதிக லாபம் பெற முடியும்.
என்ன முத்தழகு, செம்மறியாடுகளை தாக்கும் நோய்களும் அவற்றை தடுக்கும் முறைகளும் குறித்து வேலூர் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மைய உதவி பேராசிரியர் Dr.B.ரூபினி பாலா அவங்க எம்புட்டு அருமையா விவரங்களை சொன்னாங்கல்ல. உன்னோட குழப்பத்துக்கு நல்ல பதில் கிடைச்சிருச்சுல?
ஆமாக்கா, செம்மறியாடு பராமரிப்புல ரொம்ப முக்கியமானது என்னன்னா நோய் இல்லாம பாதுகாக்கிறதான்னு இப்ப புரியுது. நம்ம மாதிரி பண்ணையாளர்கள் ஒவ்வொருத்தரும் இவங்க சொன்ன தகவல்களை நிச்சயமா தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
ஆமா முத்தழகு, நோய் பத்தி, அது எப்படி வருது, அதை எப்படி தடுக்கலாம், இப்படி இது மாதிரியான தகவல்களை நாம கருத்துல வச்சு செயல்பட்டோம்னா நோய் வராம தடுத்து செம்மறியாடு வளர்ப்ப லாபம் தரக்கூடியதா கண்டிப்பா செய்ய முடியும்.
ஆமாக்கா, அத நான் இப்ப என் மனசுல நல்லாவே ஏத்திக்கிட்டேன்.
முத்தழகு, மனசுல ஏத்துக்கிட்டேன்னு சொல்லுற, அங்க பாரு, நோயுற்ற ஆட மத்த ஆடுகளோட சேர்த்து விட்டுருக்கியே, அத தனியா புடிச்சு கட்டு. அப்புறமா மருத்துவரை வர சொல்லி அதுக்கு மருத்துவம் பாரு.
கண்டிப்பாக்கா.
சரி முத்தழகு, நான் கிளம்புறேன், நேரம் ஆகுது.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று, தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும், கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
அங்கக சான்றளிப்பு, அதற்கான தேவையும் வழிமுறைகளும் பற்றி தெரிந்து கொள்வோம். அங்கக வேளாண் விளைபொருட்கள் உள்நாடு மற்றும் பன்னாட்டு சந்தைகளில் விற்பனை செய்யப்படுகிறது. நுகர்வோர், குறிப்பாக வளர்ச்சியடைந்த மற்றும் வளரும் நாடுகளில் உள்ளவர்கள் வேளாண் விளைபொருட்கள் அங்கக விவசாய முறையிலேயே உற்பத்தி செய்யப்பட்டவைதானா என்பதை அறிந்து திருப்தி அடைந்தால்தான் பொருட்களை வாங்க முன் வருகின்றனர். அங்கக வேளாண்மை உழவருக்கும் நுகர்வோருக்கும் இடையே உள்ள இடைவெளி காரணமாக வர்த்தகத்தில் நேரடி தொடர்போ நம்பிக்கையோ ஏற்பட வாய்ப்புகள் குறைந்து காணப்படுகிறது. எனவேதான் மூன்றாவது நபர் மூலம் ஆய்வும் சான்றளிப்பும் நுகர்வோருடைய திருப்தியையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தும் பாலமாக அமைகிறது. இந்தியாவில் 1.3 மில்லியன் டன் அளவில் அங்கக சான்றிதழ் பெற்ற பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இதில் உணவுப் பொருட்களான கரும்பு, பருத்தி, எண்ணெய் வித்துக்கள், பாசுமதி அரிசி, பயறு வகைகள், வாசனை பொருட்கள், காபி, தேயிலை, பழங்கள், காய்கறிகள் மற்றும் இவற்றின் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களும் அடங்கும்.
அங்கக வேளாண் சான்றளிப்பு பொருட்களை ஆய்வு செய்து வழங்குவதில்லை. மாறாக சாகுபடி முறைகளை பின்பற்றி சாகுபடி செய்த பண்ணையை ஆய்வு செய்து சான்றளிப்பு வழங்கப்படுகிறது. அங்கக வேளாண் பொருட்கள் சான்றளிப்புக்கான குறைந்தபட்ச தேவைகளாவன: பண்ணை முழுவதையும் குறிப்பிட்ட ஆண்டுக்குள் அங்கக வேளாண்மையாக மாற்றுவதே சாலச் சிறந்தது. அதுவரை அங்கக வேளாண்மை செய்யும் பகுதிகளையும் அங்கக வேளாண்மை அல்லாத பகுதிகளையும் தனித்தனியே பராமரித்து வர வேண்டும். விதைகள் மற்றும் நடவு பொருட்களை அங்கக விவசாய பண்ணைகளிலிருந்து வாங்குவது சிறந்தது. அங்கக முறையில் சாகுபடி செய்த விதைகள் கிடைக்காவிட்டால் வேதிப்பொருட்களை கொண்டு நேர்த்தி செய்யாத விதைகளை ஒரு முறை பயன்படுத்தலாம். மரபணு மாற்று தொழில்நுட்பத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட விதைகளையும் செடிகளையும் பயன்படுத்தக்கூடாது. பண்ணையில் கால்நடை வளர்ப்பு, பயிர் சுழற்சி முறை, மூடாக்கு பயிர்கள் வளர்ப்பு, பசுந்தாள் தீவன பயிர்கள் வளர்ப்பு, ஊடுபயிர், கலப்பு பயிர்கள் வளர்ப்பு, மரம் வளர்ப்பு போன்றவற்றை கடைபிடிக்க வேண்டும். இதனால் பண்ணையில் பல்லுயிர்களின் கூட்டமைப்பை உருவாக்கிட முடியும். அந்தந்த பகுதிக்கு ஏற்ற பூச்சி நோய் தாக்குதலுக்கு எதிர்ப்பு சக்தியுள்ள ரகங்களை பயன்படுத்த வேண்டும். வேதி உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், பூஞ்சான கொல்லிகள், களைக்கொல்லிகள் மற்றும் வேதி பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் போன்றவற்றை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் நுண்ணுயிர்களை ஆதாரமாக கொண்டுள்ள வேளாண் இடுபொருட்களை பயன்படுத்தி மண் வளத்தை பெருக்குவதுடன் பூச்சிநோய் மேலாண்மையை மேற்கொள்ள வேண்டும். பண்ணையின் அங்கக கழிவுகளை தீயிட்டு கொளுத்தக்கூடாது. அதனை மறுசுழற்சி செய்து மண் வளத்தை பெருக்க வேண்டும். மண்வள பாதுகாப்பு நுட்பங்களை கடைபிடித்து மண் அரிப்பை தடுக்க வேண்டும். தகுந்த நீர் மேலாண்மை முறைகளை கடைபிடித்து நீர்வள ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டும். வேளாண்மை காடுகளை அழிப்பது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. அருகிலுள்ள தோட்டங்கள் அங்கக வேளாண்மை அல்லாத தோட்டங்களாக இருப்பின் அத்தோட்டங்களில் இடப்படும் வேதி உரம், பூச்சிக்கொல்லி மருந்துகள் மூலம் மாசு ஏற்படுவதை தடுக்க காப்பு மண்டலத்தை உருவாக்க வேண்டும். நாற்றுகள் வளர்க்கவோ நாற்றாங்கால் அமைக்கவோ பாலித்தீன் பொருட்களை பயன்படுத்த நேரிட்டால் அவற்றின் பயன்பாட்டிற்கு பிறகு அவற்றை மண்ணில் தீயிட்டு கொளுத்தக்கூடாது. அவற்றை தனியே அப்புறப்படுத்த வேண்டும். விளைபொருட்களை கூடுமானவரை இடைத்தரகர்கள் இன்றி நுகர்வோரின் நம்பிக்கை மூலம் நேரடியாக விற்பனை செய்ய வேண்டும். ஒரு பருவ பயிர் செய்யும் தோட்டங்களுக்கு அங்கக வேளாண்மை முறையில் சாகுபடி செய்ய தொடங்கிய நாளிலிருந்து குறைந்த அளவு 2 ஆண்டுகள் கழிந்த பின்பே சான்றளிப்பு வழங்கப்படும். பல பருவ பயிர்களில் அங்கக வேளாண்மை செய்து வரும் தோட்டங்களில் இதனை தகுந்த ஆதாரங்களுடன் அணுகினால் சான்றளிப்பு நிறுவனம் இதன் மாறு காலத்தை குறைக்கவோ அல்லது தள்ளுபடி செய்யவோ வாய்ப்புள்ளது.
இதற்கான ஆவண பராமரிப்புகளை பற்றி தெரிந்து கொள்வோம். அங்கக வேளாண்மை சான்றளிப்பில் ஆவண பராமரிப்பு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. பண்ணை சாகுபடி, பதப்படுத்தப்படும் முறைகள், இடுபொருட்கள், விளைபொருட்கள் குறித்த தகவல்களை பதிவு செய்து தர வேண்டும். பண்ணை வரைபடம், பண்ணை விளைநிலங்களை குறிக்கும் கடந்த 3 ஆண்டுகளின் சாகுபடி விவரங்கள், பண்ணையில் மேற்கொள்ளப்படும் செய்முறைகள், இடுபொருட்கள் பதிவேடு, விளைபொருட்கள் பதிவேடு, அறுவடை பதிவேடு, சேமிப்பு பதிவேடு, விற்பனை பதிவேடு, குறியீடு அட்டை குறித்த பதிவேடு போன்ற பதிவேடுகள் அங்கக வேளாண்மை பண்ணைகளில் கட்டாயம் பராமரிக்கப்பட வேண்டும். இந்த ஆவண பராமரிப்பின் மூலம் சான்றிதழ் பெற்ற தோட்டங்களின் விளைபொருட்களில் ஏதாவது தவறு நேர்ந்தால் அதனை கண்டுபிடித்து சரி செய்ய முடியும். சான்றிதழ் பெறும் முறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். சான்றிதழ் பெற விரும்பும் அங்கக வேளாண்மை உற்பத்தியாளர்கள் ஒன்றிய வர்த்தக அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றளிப்பு நிறுவனத்தை தொடர்பு கொள்ள வேண்டும். அந்நிறுவனங்கள் விண்ணப்ப படிவம், கட்டண முறைகள், உற்பத்தி முறைகள், ஆய்வு முறைகள், சான்றளிப்பு வழிமுறைகள், தண்டனைகள் மற்றும் மேல்முறையீடு குறித்த தகவல்களை அனுப்பி வைக்கும். உற்பத்தியாளர்கள் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அதனுடன் கடந்த 3 ஆண்டுகளாக பண்ணையில் கடைபிடிக்கப்பட்ட மண், நீர், பூச்சி நோய் மேலாண்மை முறைகள், பதப்படுத்தும் முறைகள், இடுபொருட்கள், விளைபொருட்களை பதிவு செய்யும் முறைகள் குறித்த தகவல்களையும் அனுப்ப வேண்டும். அதன் பின்னர்தான் சான்றளிப்பு நிறுவனத்திற்கும் உற்பத்தியாளர்களுக்கும் இடையே சான்றளிப்பு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுகிறது. பின்னர் சான்றளிப்பு நிறுவனம் தனது ஆய்வாளரை அனுப்பி பண்ணையை ஆய்வு செய்கிறது. ஆய்வாளர் தனது சிபாரிசுகளுடன் கூடிய ஆய்வு அறிக்கையை சான்றளிப்பு நிறுவனத்திற்கு அனுப்புவார். பண்ணை ஆய்வின் போது தேவைப்பட்டால் மண், இலை, தழை, விளைபொருட்கள், இடுபொருட்கள் மாதிரிகளை எடுத்து ஆய்வகத்திற்கு அனுப்பி வேதிப்பொருட்கள் அல்லது பூச்சிக்கொல்லி மருந்துகள் கலந்துள்ளனவா என்று கண்டறியப்படுகிறது. அதன்பின் சான்றளிப்பு நிறுவனம் ஆய்வு அறிக்கையை மதிப்பீடு செய்து அதன் அடிப்படையில் சான்றிதழ் வழங்குகிறது. இச்சான்றிதழ் ஓராண்டுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. ஆண்டுதோறும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. சான்றிதழ் நிறுவனம் அங்கக வேளாண் சான்றிதழை தனி நபருக்கோ அல்லது குழுக்களுக்கோ வழங்கி வருகிறது. ஒவ்வொரு உழவரும் அங்கக வேளாண்மை சான்றளிப்பு துறை கூறும் வரையறைகளை நன்கு உணர்ந்து அவற்றை கடைபிடிக்க சம்மதம் தெரிவிப்பதுடன் உரிய படிவத்தில் உறுதிமொழி அளித்து கையெழுத்திட வேண்டும். உள்ளூர் குழு உழவர்கள் ஒவ்வொரு தனி உழவர்களையும் ஆய்வு செய்வர். குறைந்த அளவு 3 உள்ளூர் ஆய்வாளர்கள் கையெழுத்திட்டு மதிப்பீட்டு படிவத்தை உறுதி செய்ய வேண்டும். எந்தெந்த உழவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு சான்றிதழ் வழங்கலாம் என்று உள்ளூர் குழு முடிவெடுக்கும். ஒவ்வொரு உழவரும் குழு சான்றளிப்பு முறையில் சான்று பெற்றாலும் அங்கக சான்றிதழ் அடையாள எண் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே வழங்கப்படும். இதன் சிறப்புகளாவன: மூன்றாம் நபர் சான்றளிப்பில் இருப்பது போன்று ஒரு பொது இடத்தில் விற்பனை செய்ய வேண்டும் என்ற கட்டாயமில்லை. குழுவை விட்டு ஒவ்வொரு உழவரும் தனியாகவும் விற்பனை செய்து கொள்ளலாம். இணையதளத்தில் உள்ளூர் குழு அடையாள எண் பதிவு செய்யப்பட்டு ஒவ்வொரு குழுவிலும் எவ்வளவு உழவர்கள் உள்ளனர், அவர்களுடைய பெயர், இருப்பிடம், சாகுபடி பரப்பளவு, கடந்த ஆண்டில் எவ்வளவு உற்பத்தி செய்தனர் போன்ற தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.